Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்று முன்பு பள்ளி மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. இருபத்தொம்போது மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னார் புயல் காரணமாக கனமழை எதிரொலியாக இருபத்தொம்போது மாவட்டத்தில் இன்றும் நாளையும் தொடர் கனமழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சென்னை வானிலை மையம் சொல்லியிருந்தாங்க. சற்று முன்பு இருபத்தொம்போது மாவட்டத்தில் விடுமுறை எந்தெந்த மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மறக்காத Manakkar Aasiriyar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாளை பள்ளிகள் விடுமுறை. தென்காசி, நெல்லை மாவட்டங்களில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட நிர்வாகம் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. சென்னார் புயலம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகிறதுனால இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் முன்னெச்சரிக்கையாக தமிழக பேரிடர் மீட்பு படையின் ரெண்டு அணியினர் தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. மாநில அரசு கால செயல்பாடு மையம் மூலமாக நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த கனமழை காரணமாக இந்த இருபத்தொம்போது மாவட்டத்தில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறைன்னு பார்க்கலாம். பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. கனமழை எச்சரிக்கை காரணமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் நாளை நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்றுமுன்பு ஊடகத்தலங்களுக்கு அவசர செய்திக்குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் மழைக்கால விடுமுறையை முன்கூட்டியே வெளியிட வேண்டும் என்று அறிவிப்பு வெளியான நிலையில் மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு வெளியிட்டிருக்காங்க. அடுத்த டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தென்காசி மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு மாவட்டத்தில் தற்போது கனமழை அடித்து வெளுத்து வாங்கி கொண்டு இருக்கிறது. இதனால் இயல்பு வாழ்க்கை வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. அதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. ஸோ தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளிகளும் கல்லூரிகளும் முகாம் மையங்களாக மாற்றப்படும். ஸோ அதில் ஒரு பகுதியாக தான் கனமழை எச்சரிக்கை காரணமாக தென்காசி மாவட்டத்தில் நாளை நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகங்கள் சற்றுமுன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இப்போ சைக்ளோன் அலர்ட்டுங்கிறதுனால கனமழை பல்வேறு மாவட்டத்தில் அடித்து வெளுத்து வாங்கி கொண்டு இருக்கிறது. சென்னியார் புயல் காரணமாக இன்று முதல் அடுத்த நான்கு நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனமழை அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இன்று கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களில் மிக கனமழை ஆரஞ்சு அலர்ட். விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ அதன் அடிப்படையில் ஒரு பகுதியாக நமக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை கொடுத்துட்டாங்க, தென்காசி டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை கொடுத்துட்டாங்க. ரிமைனிங் டிஸ்ட்ரிக்டான Rain Holiday update one by ஒன்னாக வரும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Aasiriyar subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.